ஓம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம் பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். THIRUMANDIRAM 5TH TANDIRAM. இந்த ஐந்தாம் தந்திரத்தில் 3 சிவநெறிகளை பார்த்து இப்போது நான்காவது இறுதியான சிவநெறியாகிய கடும் சுத்த சைவத்தை நாம் பார்க்க போகின்றோம். இந்த கடும் சுத்த சைவமானது அனைத்து விதமான கிரியை சரியை என்ற அந்த அனைத்து விதமான கிரியைகளையும் விட்டுவிட்டு புற அடையாள சின்னங்களையும் நீக்கிவிட்டு எப்பொழுதும் ஞானத்தில் நின்று சிவனையே நினைத்திருக்கின்ற அந்த மேலான நிலையை பற்றி தான் இந்த அத்தியாயத்தில் அவர் கூறுகிறார், இந்த நெறியில் அவர் கூறுகிறார். அதாவது எப்பொழுதும் சிவனுடைய இடமான சாயுஜ்ய பதவியை நான்கு விதமான நிலைகளை கூறுவோம். சாரூபியம், சாமீபியம், சாலோக்கியம், சாயுஜ்யம் என்று. அந்த சாயுஜ்ய பதவியை அவன் அடைகின்றான், சிவனுக்கு ஒத்த தன்மையை அவன் அடைகின்றான் என்று கூறுகிறார். பாடல் 1438. வேடங்கடந்து விகிர்கின்றன் பான்மேவி ஆடம்பரமின்றி ஆசாபாசம் செற்று பாடொன்று பாசம் பகத்துவம் பாழ்பட சாடும் சிவபோதகர் சுத்த சைவரே என்று கூறுகிறார். புறவேஷங்களில் விருப்பமின்றி, புறவேஷங்கள் என்றால் உடை அணிந்து கொண்டு இந்த ருத்ராட்சம், விபூதி இவை இதெல்லாம் நீக்கிவிட்டு புறவேஷமின்றி ஆடம்பரமின்றி எளிமையான வாழ்க்கையை இருந்து கொண்டு உணவு கிடைத்தால் உண்பது, இல்லாவிட்டால் உடலை வயிற்றை பட்டினி போடுவது, அதற்காக வருந்துவதில்லை. எப்பொழுதும் மனதினை சிவன்பாலே வைத்திருப்பது. ஆக அவ்வாறாக வாழ்ந்து கொண்டு கிடைப்பதை ஏற்றுக்கொண்டு ஆடம்பரமின்றி சிவ அடையாளங்களும் இன்றி எப்பொழுதும் மனதில் சிவ மந்திரத்தையே யோசித்து கொண்டு அந்த தத்துவத்தை யோசித்து கொண்டு இருப்பவர் பசுபதி பாசம் என்ற அந்த மூன்று நிலையையும் கடந்து தன் மனதில் இருக்கின்ற அனைத்து விதமான பாசங்களையும் பந்தங்களையும் கடந்தவராக ஞானத்தில் நிலை நின்று தான் வேறு ஈஸ்வரன் வேறு சிவன் வேறு என்ற அந்த பேதத்தினை கடந்து எப்பொழுதும் தனக்கு வேறில்லாத அந்த பரம்பொருளிலே இருப்பது ஒன்று இருப்பது தான் இந்த கடும் சுத்த சைவத்தினுடைய நெறியாக சொல்லப்படுகிறது.
உடலான ஐந்தையும் ஓரானம் ஐந்து மடலான மாமாயை. இங்கே உடலான ஐந்தும், இந்த உடலாகிய ஐந்தும், இந்த உடல் ஐந்து விதமான பிராணன்களால் ஆனது. அன்னமயம், பிராணமயம், மனோமயம், விஞ்ஞானமயம், ஆனந்தமயம் என்ற இந்த ஐந்து விதமான கோஷங்களையும் கடந்து ஓர் ஆரம், ஓர் ஆரம் என்ற ஆறு விதமான மூலாதாரம், அநாகதம், மணிப்பூரகம் என்ற ஆறு விதமான ஆதார சக்திகளையும் நீக்கி எப்பொழுதும் திடமான எண்ணத்துடன் சிவனையே நினைத்து கொண்டு உண்மையிலே இருந்து கொண்டு பசுபதி பாசம் என்ற மூன்று நிலையையும் கடந்து எப்பொழுதும் ஞானத்திலே நிலை நின்ற அந்த விஷயத்தை இந்த பாடலானது சிறப்பித்து கூறுகின்றது. மேலும் 1441வது பாடலானது நானென்றும் தானென்றும் நாடி நான் சாராவே தானென்று நானென்று இரண்டில்லாத தற்பதம் தானென்று நானென்று தத்துவ நல்களால் தானென்றும் நானென்றும் சாற்றராகியேனே. நான் என்றும் நான் என்ற தான் என்று நான் தான் தன்னுடையது நான். இங்கே நான் என்பது இந்த சரீரம் மனம் எல்லாம் நான், என்னுடையது என்பது என்னுடைய மனம், புத்தி, அறிவு. மேலும் எனக்கு விஷயமாக இருக்கின்ற வெளிப்பொருள்களெல்லாம் என்னுடைய. இப்போ நான் என்பது என்ற சொல்லும் என்னுடையது என்ற அந்த இரண்டு விஷயங்களும் மற்ற எனக்கு சம்பந்தம் உடைய பொருள்களும் இல்லாமல் நான் என்பதும் இல்லாமல் அற்று சிவனை எப்பொழுதும் ஆராய்ந்து கொண்டு அந்த சிவனிலே எப்பொழுதும் மனதினை செலுத்தி கொண்டு எப்பொழுதும் சிவத்தை சேர ஜீவன் சிவன் என்ற அந்த பேதமும் நீங்கியவனாக எப்பொழுதுமே ஐக்கியத்திலே தன்னை வைத்து கொண்டு இருத்தல். அந்த சமாதி அவஸ்தையிலே சமாதி அவஸ்தை, இந்த இதனை தான் சமாதி அவஸ்தை என்றும். ஏன்னா வேறொன்றையும் சிந்திக்காமல் எப்பொழுதும் மனதை ஒரே விஷயத்தில் செலுத்துவது சமாதி அவஸ்தை. வேறொரு சிந்தனையும் இல்லாமல் மனதினை எப்பொழுதும் சிவனிலே வைத்து கொண்டிருத்தல் இங்கு மேலான நிலை என்று சொல்லப்படுகிறது. அனைத்து விதமான பேதங்களையும் கடந்த நிலையாக இங்கு காட்டப்படுகிறது. பேதங்களே அற்ற நிலை, அதுதான் இங்கு இந்த பாடலானது எடுத்து இயம்புகிறது. இத்துடன் இந்த நான்கு விதமான சைவ நெறிகளையும் முடித்து மேலும் கிரியை என்றால் என்ன, சரியை என்றால் என்ன என்ற விஷயங்களை பற்றி கூறப்போகிறார். ஓம் மூர்த்தியெல்லாம் வாழி, எங்கள் மோனகுரு வாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம்.